கதையை கேட்டியாட்டி? ஏட்டி சயா, இங்க பாருட்டி. ம், இவ புருஷங்காரன் நல்லா உம்மு உம்முன்னு இருந்துக்கிட்டு ஊரையே கெடுக்க விடுவாங்களே ஊமை, அந்த மாதிரி கணக்கில் போய் பார்த்துக்கிட்டு இருக்கான ஒரு பொட்டச்சி குளிக்கிறத. ம் அதான்க்கா எனக்கு நினச்சி நினச்சி பார்க்க ஒன்றுமே மனசே நொந்து போகுது பார்த்துக்க. ம் அதை யார் சொல்கிறாங்கன்னு கேட்டால் நீ சிரிப்பை பார்த்துக்க இந்த வேதனையிலையும். ம் எல்லாம் அவங்க ஆத்தாக்காரி தான். என்ன நம்ம மாமியார் மொட்டைச்சி தான்க்கா. ம் புருஷங்காரன் ஒரு பக்கம் அந்த குட்டி கூட வந்து சோறு பண்ணிக்கிட்டு நிற்கிறதுக்கு தான் இதுக்கு ஆத்திரம் தாங்கலை. இங்கே ரெண்டு பு பிள்ளைவ நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறானுவோ, அந்த பக்கம் மருமகன் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறானு சொரண இல்லை பார்த்துக்க. அங்கே அவ புருஷன் தான் அங்கே நின்றுக்கிட்டு அவர் தண்ணியில இறங்கிட்டாருக்கா. தண்ணியில் இறங்கி நீச்சல் சொல்லி கொடுக்குறாரு பார்த்துக்க. இந்த வயசுல இதுக்கு எதுக்கு இவர் கை கழியை பிடிச்சிக்கிட்டு ஊனிக்கிட்டு நான் நடக்கிறாரு சொல்லு பார்ப்போம். ம் எல்லாம் நம்மளை ஏமாத்தக்கா ஏமாத்த. ஐயோ கடவுளே, இந்த குடும்பமே சரியில்லாத குடும்பம் மாட்டுக்குக்கா. ம் அதை பார்த்த மொட்டச்சி என்ன பண்ணி பிடிச்சி கிட்டு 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 கிட்டுன்னு உட ஓடி வந்து, எட்டியா ஏன் மனோ அவன் புருஷங்காரங்க நின்றுக்கிட்டு ஒரு பொட்டச்சி குளிச்சுக்கிட்டு இருக்கிறா அந்த நீச்ச குளத்துல, அதில் நின்றுக்கிட்டு கிடக்குறாண்டி, வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காண்டி, வழிஞ்சிட்டு கிடக்குறான்னு ஒட்டி எட்டின்னுட்டு அப்புறம் நேராக அவன் மவள ரூமுக்கு போய் கத்திவிட்டு அப்புறம் அவன் மாமா மாமா யாரு அழகியத்த அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு நேராக போய் அந்த கிழவனை நிமிட்டி எடுத்துக்கிட்டு கிளம்பிடுச்சு பார்த்துக்க. ம் எப்படி இருக்கு நீயே கவனிச்சுக்க, நான் போகிறேன் இங்கிலேருந்து. அப்படியே காலெல்லாம் கோலம் போடுது, வாயில் கையை நோண்டிக்கிட்டு நிற்கிது. பாட்டு ஒரு பாட்டு, ஒரு மணி அடித்தா உன் ஞாபகம், இரு மணி அடித்தா ஏன் ஞாபகம்னுக்கிட்டு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. இதை பார்க்க முடியுமா நீ சொல்லு பார்ப்போம். இதே உன் புருஷனாக இருந்தால் அந்த இடத்துல நீ என்ன பண்ணியிருப்ப? ம் ஐயோ நினச்சி பார்க்கவே எனக்கு ஈரக்குலை நடுங்குதுக்கா நடுங்குது. ஏக்கா நான் வச்சுக்கிறது ஒரு குட்டி, அந்த குட்டிக்கும் அப்பங்காரன் இப்படி ஆத்தாக்காரன் இப்படி இது ஊர் உலகத்தில் பேசுனாங்கன்னா என்ன ஆகும் எங்கள் குடும்பமான சொல்லு பார்ப்போம். நினச்சி பார்த்தேன் பாரு, ஒன்றும் சொல்ல முடியல. ம் உடனே ஒன்றா பண்ணால் நல்லா தலையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போய் ரூமுக்குள்ளே போட்டு நல்லா குத்து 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 குத்துன்னு குத்தி, ம் இனிமேல் இந்த வேலையை பார்ப்பேன் நீனு ம் அப்படின்லாம் நல்லா கேள்வி கேட்டுவிட்டு தானே வந்தான். ம் என் வேதனை எங்கே போய் சொல்கிறது சொல்லு பார்ப்போம், வாங்குறதானே சொல்லுவேன் நான். ஆனால் நானும் உட்காந்து உட்காந்து பார்த்தேன், என்னால் அழுகி எடுக்க முடியலக்கா. ம் அதனால தான் உங்ககிட்ட நானும் சொல்லிட்டேன் இப்படி. எப்பா என்னடி இது? ம் ஏட்டி சொல்லி ம் உன் புருஷன் அந்த டயானா கூட நின்றுக்கிட்டு சோறு திங்க போனதுக்கே நம்ம அம்மா கழி கேட்டோம் போட்டு ஒத்த உதன்னு உதச்ச நீனு அவளை. ம் எப்படி இருக்கிறா பாருட்டி, எவ்வளோ ஒரு குட்டி தாண்டி. ஆனாலும் இது வெளிநாட்டில் சகஜம்னு கீதா தாண்டி சொன்னா. ம் இந்த ஊரில் ஆம்பளை பொம்பளை யார் வேணாலும் நீச்ச குளத்துல இறங்கி ம் குளிக்கலாமா, அரை குறைய சட்டையை போட்டுக்கிட்டு, அதனால் ஒரு தப்பும் இல்லையாமா. ம் என்னமோ இப்போ இந்த ஊரில் வந்தாலும் நம்ம இது மாதிரிலாம் பார்த்தா நமக்கு எரிச்சல் ஆகலை. ம் என்னமோடி ஆனாலும் போட்டு அவளை நொந்து நொந்து நூடுல்ஸ் ஆக்கி வச்சிருப்பாட்டி நம்ம நம்ம நாத்தனக்காரணி மாலினி. ம் எட்டியா அவளும் அவ புருஷன் அதுக்கு மேலே இருப்பானா, வயசு வெட வெடன்னு வெடலை பையன் மாதிரி. அவன் தாண்டி ஃபஸ்ட்டு பயங்கர உசாரு. ம் அவன் பயங்கரமான ஆள், நல்லவன் நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? எட்டி மானோ இன்னைக்கு சொல்கிறத கேட்டுக்க, இவனுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒரு பொண்ணு காதலிச்சுக்கிட்டு இருந்தா நான் பார்த்துக்க. காதலிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அவன் ஆத்தாக்காரி நம்ம வீட்டில் நகை நட்டெல்லாம் அதிகமாக போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க தெரிஞ்சுக்கிட்டு, அவள் ஆத்தாக்காரி அவன் மாமன் மண்ணெல்லாம் காதலை வெட்டி விட்டுவிட்டு அவளை எங்கே துரத்தி விட்டுவிட்டு தானே நம்ம மாலினிக்கு கட்டி கொடுத்தாங்க. அது மாதிரி அந்த பையன் நல்ல நல்ல பையனை மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்காத. ஏதோ வரான் போகிறான் மேனேஜா இருக்கிறான்னு நினைக்காத டீ. அவன் சரியான ஒன்றா நம்பர் ஆள் அவன். ம் பொண்ணுங்க சோக்குல ம் என்னமோ போ, வந்தவனும் அப்படி தான் இருக்கிறானோ. வீட்டில் பிறந்திருக்கிற இந்த ரெண்டு ஆளுங்களும் இப்படி இருக்கிறாங்களே. ம் இதுங்களை சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு ம் அப்பங்காரனே எப்படி இருந்தால் புள்ளுவ எப்படி இருக்காத டீ. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல டீ, நீ கேட்ட உடனே. ம் எட்டி இதெல்லாம் மனசே அடையில பார்த்துக்க. ம் எட்டி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும் டி. ம் அது எவனு பாத்தியாட்டி, எவ எந்த ரூமுக்காரி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டீங்களா? நம்ம போய் எவ்வளோ கிட்ட உண்மையை விசாரிச்சோம்னு வச்சுக்க, யார் மேலே தப்பு யார் மேலே தப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் டி. ம் இதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் நீனு. ஆனால் ம் எடுத்தோம் கவுத்தோம்னு பேசுறதுக்கு தாண்டி லாக்கி நீ வேணும். ம் என்னம்மா நான் இந்த கதையை சொன்னோம்னு ம் இந்த மாலினி புருஷன் அதை பற்றி சொன்னோன்னே ஆட்டிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வச்சிடாத. இது வரைக்கும் இது நம்ம குடும்பத்துக்கே தெரியாது பத்துக்க. என்னக்கா சொல்கிற? அதான் நான் போய் பார்க்கும்போது நல்ல வாயை இழிச்சுக்கிட்டு வாயிலேருந்து ஊத்துது பாரு ஒரு லிட்டர் சொல்லு. ஐயோ கடவுளே, இதெல்லாம் பார்க்க நம்மளால முடியாது பார்த்துக்க. என் புருஷனை அடிச்ச மாதிரி அடி அடின்னு அடிச்சு இழுத்துட்டு வந்தால எல்லாம் பயந்துக்கிட்டு தான் அலறி அடிச்சுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மாலினி வந்து போட்டு அட்டி அடின்னு அடிச்சு அவளை அந்த குட்டியை தண்ணியிலே வச்சு அழுத்தி விட்டு வந்துட்டாளாமா. அவள் போய் இருடி ஒன்று நான் பார்க்குறேன்னுட்டு என்னமோ பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாக்கா. அவளை போய் நம்ம விசாரிச்சு என்ன பண்ண போகிறோம்? எக்கா வானக்கா நமக்கு இந்த பிரச்சனை. ம் நம்ம புருஷன் மேலே தப்பு இருக்குது. ம் நீ என்னமோ நம்ம மேலே தப்பு இல்லாத ஆளாட்டம் வந்து போய் அவளை விசாரிப்போன்றிய. அவளை போட்டு குமுறி எடுத்துட்டா நம்ம மா மாலினி. என்னத்தை சொல்கிறது? ம் செத்த இவ்வளோக்கெல்லாம் வாய் கையெல்லாம் ஓயுமா சொல்லு பார்ப்போம். சரியான பச்சாரிங்களாச்சா பச்சாரிங்க. ம் ஐயோ இது கூட தேவலாம். இந்த மாலினி அவள் புருஷனை போட்டு அடிக்காத அவளை போட்டு அடிச்சா. ஆனாலும் எட்டி ஒரு உத விட்டா பாரு அவ புருஷனை, எட்டி போய் அங்கே ஊந்துட்டாங்கா. ஆ எட்டி அவளுக்கு வந்து மீசை மட்டும் தாண்டி இல்லை, மற்றபடி அவள் ஆம்பளை பொறப்பு தான் பார்த்துக்க. ம் சரியான ஆள் எட்டி அவ. ஆம்பளை பார்க்குற அத்தனை வேலையும் பார்த்து விடுவா எட்டி அவ. ம் ஏன் நான் தான் வீட்டில் இருந்தேனே அவளை கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி வரைக்கும். ம் எட்டி ஒரு குண்டு ஃபுல்லாக வேலை, நம்ம இந்த நாற்று நடுறது களை பறிக்கிறது எல்லாம் ஒரு ஆளை செஞ்சு விடுவா பார்த்துக்க. பத்து பாஞ்சு மாட்டுக்கு கிடக்கிற சாணியை வாரிடுவாட்டி பத்து நிமிஷத்தில். அப்போ இதெல்லாம் யாரால செய்ய முடியும் பார்த்துக்க. எல்லாம் வேலைக்காரிலெல்லாம் நல்ல கெட்டிக்காரி தான் பார்த்துக்க அவ. ஆனாலும் இதுமாரி விஷயத்தில் நம்மளை சித்திரவதை தாண்டி அவள் நம்பர் ஒன்று. என்னதான் அப்படி நம்ம என்ன கொடுமை பண்ணிவிட்டோம்னு எனக்கு தெரியல. ம் அவள் எட்டி உதைச்சா புருஷனு சொன்னாக்கா என்ன அதில் அது ஆச்சரியப்படுறதுக்கு இருக்கு? எல்லாம் அவள் தான் ஆம்பளையாச்சா ஆம்பளை. ஆனால் இப்போ அந்த குட்டியோட நிலைமை என்னன்னு தெரியலையே. ம் எப்பா எப்படிலாம் இருக்கிறாங்க பாரு. நம்ம வீட்டு ஆளுங்க தான் இப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்தா வந்தவனும் இப்படி இருக்கிறானுவா. ஏட்டி எனக்கு ஒரு டவுட் பார்த்துக்க. ம் இந்த பெரிய பொ பெரிய சித்தி இருக்கிறாங்களே நம்ம நாத்தனார், அவங்க புருஷன் நின்றுக்கிட்டு பார்த்தாரா? அவருக்கே கிட்டத்தட்ட நம்ம மாமனாரை விட ஒரு பத்து வயசு கம்மியாச்சே. ஏட்டி ம் அவரும் அப்படித்தான் நின்றுக்கிட்டு இருந்தாரா? இந்த கொடுமையை அக்கா கேட்குற? ஐயோ அவரு இப்போ சரியான ஆள் பண்றதுக்கா இந்த கதையில. அவர் நின்றுக்கிட்டு பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு தான் நிற்கிறாரு. ம் ஐயோ ல ல ல ல ல ல ல அப்படின்னு பாட்டு பாடுறாங்க. ம் இதெல்லாம் யாருக்கு வரும் இந்த பாட்டெல்லாம்? ஐயோ சாமி, நம்மளால ஒன்றும் சொல்ல முடியல. நான் போனோம் தர தரன்னு என் புருஷனை போட்டு உத உதம் உதச்சி இழுத்துட்டு வந்து ரூமில் போட்டு குத்து குத்துன்னு குத்தி கனடா கா லூசு பயல அப்படின்னு சொல்லிவிட்டு ம் நல்ல என்ன ப ஆட்டி சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை அவருக்கு கிடக்குறாரு. நான் இழுத்து பூட்டி போட்டு வந்துவிட்டான்.
என்னமோ போ, சி இந்த மாதிரி இருக்குதுங்க பாரு சென்மோ. நம்ம வீட்லயே நம்ம ஊர் உலகத்துல தான் நியூஸ் எல்லாம் வருது. அதை பார்த்துட்டு அந்த கண்ட பயல் உல திட்டுறோம். இங்கே அதுக்கு மேலே இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற லட்சணம் இப்படி இருக்குது. இதுங்கெல்லாம் என்னதான் செய்யறதுன்னு தெரியல. போ, வரட்டு இரு உங்க மாமன். ம் வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்கு அவர்கிட்ட சொல்லி அவங்க அப்பாவையும் அவ அண்ணனும் தம்பியும் போட்டு நாலு ரைடு ரைடு விட்டா தான் அடங்குவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ம் எம்ம தைரியம் பார்த்துக்க தைரியம். ம் பொட்டை புள்ள வச்சுக்கிறோமேனு இவனுக்கு இல்லை அறிவு. ம் நமக்கு வயசாகி போச்சேன்னு பெரிய ஆளுக்கு அறிவு இல்லை. இந்த ஆளுங்க இருக்கிறாங்க இப்போ நம்ம மூத்த நம்ம நா- நாத்தனா புருஷனுங்க. ம் இவங்களுக்கு நம்ம மா மச்சான் வீட்டுக்கு வந்துக்கிறோமே, மச்சான் மாவா டிக்கெட்டு போட்டுட்டு வந்துக்கிறாள். நம்ம இந்த மாதிரி வேலைலாம் பார்த்தோம்னு தெரிஞ்சதுன்னா காரி துப்புவாங்களே நம்ம கட்ட மேலன்ற மாதிரிலாம். அ- அறிவே இல்லட்டி கொஞ்சம் கூட. என்ன சென்மங்கன்னு தெரியலம்மா சார். சீ நினச்சி பார்க்கவே அசிங்கமாக இருக்குது. இங்கேயே இப்படின்னா உள்ளூர்லலாம் ஐயோ சொல்ல முடியாது பண்ணிருக்காங்க. அங்கேயும் சிரிப்பா சிரிச்ச கழுதி வைப்பருக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லடி. சி இதெல்லாம் நம்ம க இவ க- கீதா காருக்கு தெரிஞ்சதுன்னா ஐயோ பயமாக இருக்குமா என்னமா அவங்கெல்லாம் கூட்டு வந்தேன்னு கேட்பா என்னைய. நெசமாக தான் சொல்கிறேனே.
இது ஒரு கதை. இந்த மானங்கட்டைய கதையை தூக்கிக்கிட்டு தான் இவ உம்மா நேரம் அழுதுட்டு கிடந்துக்கிறா. எட்டியே உன் புருஷன் பண்ண வேலைக்கு உன் புருஷன் தாண்டி அழுவணும். நீ என்னட்டி அழுதுகிட்டு உட்காந்துக்கிறியா பைத்தியக்காரிச்சி கண்ணத்தோட. அஹ், அஹ். ஆளை பாரு ஆளை. எட்டி அவனை அடித்து உதச்சி அவன் கண்ணில் தண்ணி வர வைக்காத அழுதுகிட்டு உட்காந்துக்கிறா. பத்தாயிரத்துக்கு ஜூஸ் வேற குடிக்கிறா இதில். எட்டி வாயை மூடிட்டி ம் ம் வெளியில் கிளியில் சொல்லிவிடாத இது மாதிரி என் புருஷன் பண்ணா நான் அடிச்சுட்டு வந்து அழுவுறேன்னுட்டு. க- வெளில சொன்னால் வெக்க கேடு பத்துக்க. என்னமோ அழுவுற அழுவ அழுவன்னு. இதை விட ஓ நாத்தனாக்காரி பண்ணா பாரு வேலை, அதுதான் சூப்பர் வேலை. ம் அவள் ஆம்பளை இருக்கிற இடத்துல ஒருத்தி வந்து குளிச்சிருக்கான்னு பார்த்து அவளை போட்டு நல்லா நொட்டு நொட்டு நொட்டிருக்கிறாள. ம் அவள் தைரியமான பொம்பளை. நீ உன் புருஷனை எடுத்துகிட்டு வந்து போட்டு அடிச்சுப்புட்டு பத்தாயிரத்துக்கு இங்கே நீலி கண்ணி வரிக்கிற நீலி கண்ணீர். சரி கண்ணை தொடாட்டி. சரி அந்த கதையை விடு, நம்ம கதைக்கு வாக்கா.
இவளை பாருட்டி, எந்த விஷயம் எப்படி இவன் நகை வாங்குற குறிக்கோளே நிக்கிறா பாரு. இருட்டி, வேற என்ன கதை ஒன்று நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லையா டீ? எட்டியா கதவை தரட்டி எப்போ பாரு பூட்டிக்கிட்டே இருக்கிறாளுவா. கடை தரட்டி எம்மா நேரம் தட்டுக்கிட்டு நிற்கிறதுன்னு தெரியலையாம்மா இவ்வளோ குட்டா. ம் எட்டி பஞ்சாரனா என்னட்டி புடுங்குற உள்ளார? ம் கதவை தரட்டி. ம் என்னம்மா அழுவ குரலாவே கேட்டுக்கிட்டு இருக்கட்டு கதவை தர. ம் என்னடி இவ்வளோ பண்ணுவாளோ? வீடு ஃபுல்லாக ஊட்ட பூட்டிக்கிட்டு எப்பா பாரு இது ஒரு வேலை குழப்ப போச்சா. ம் எட்டி அம்புஷா கதவை எனக்கு கொஞ்சம் சேர்த்து தட்டு, ஒன்றும் சொல்ல முடியல பாட்டுக்க, வலிக்குது எனக்கு கையெல்லாம். ஏட்டி ஏ பஞ்சவர்ணம் கதவை திரட்டி வாங்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசதான் அக்கா வந்துருக்குது. கதவை தர.
ஏக்கா ம் வர வர மாமியார் கழுத போல ஆனாங்க. இந்த கதையா சொன்னோமே, ஒருவேளை அதுக்கு உன் மாமியார் காதில் உளுந்து போச்சோ என்னக்கா? சொல்லி வச்ச மாரி இந்த கதையை பேசிக்கிட்டு இருக்கும்போதே கதவை தட்டுது. ஒன்றும் எனக்கு புரியலையே.
என்னவா இருக்கும் ஏக்கா? ம் எனக்கு ஒன்றுமே விளங்க மாட்டேங்குது. இவ வர பாட்டிலுங்க ஈமா உட்காந்துக்கிறா. நம்ம எப்போதான் அந்த பாட்டில் எடுக்கிறோமோ அப்போல்லாம் தான் கிளம்பி வராளுவோ இந்த கிளவிங்க. இந்த கிளவிகளுக்கு வேற வேலை பழப்பு இல்லையோ? ம் எப்போ அதான் புருஷன்காரன் இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கிறார, போய் அவரை அடித்து திருத்தி உதச்சி ம் நீ சண்டை போட்டுக்கிட்டு கிடக்க வேண்டித்தானே, இங்கே வந்து நம்மளை உயிரை வாங்குதுவோ.
என்னவாக்கா இருக்கும் இம்மா வேகமாக தட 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 தடன்னு தட்டுறாங்களே. ம் ஏக்கா இம்மா நாள் உன்கிட்ட இப்படிலாம் தட்டி கதை பேச வந்ததே இல்லையே. அன்னைக்கு ஒரு நாள் ஏதோ அது மவளோட பிடிச்சி நீ கேள்வி கேட்டதுக்கு அடிச்சதுக்கு வந்து பஞ்சாயத்துக்கிட்டு போச்சு. ம் இன்னைக்கு வந்திருக்கிறது என்ன காரணமாக இருக்கும் இது உனக்கு தெரியுமாக்கா? ம் என்னன்னு தெரியலையே. ம் ஏட்டி என் மனோ அந்த பாட்டில் கொண்டு போய் சத்த குப்பை தொட்டியில் போட்டுட்டி உன் மாமியாக்காரி வந்தாருன்னா அவ்வளோதான் பார்த்துக்க. நீ இன்னைக்கு பிஞ்சு போன செருப்பு கணக்கில் போடுவ பார்த்துக்க. ஏற்கனவே அவங்க மாவனை போட்டு ம் நல்லா பிச்சு போட்டுட்டு வந்திருக்கிற. இந்த கதை வர தெரிஞ்சுதான் நீ மட்டும் என்ன ஒழுங்காடின்னு கேட்பாங்க உன் மாமியாக்காரி. சித்த அதை கொண்டு போய் எங்கேயாவது மறைச்சி வையிட்டி. கரெக்டாக சொன்னக்கா, நீ சொல்றதும் கரெக்டாக தான். இதை கொண்டு போய் நான் எங்கேயாவது மறைச்சி வச்சுட்டு வரேன் இருங்க. என்னத்த என்ன எனக்கு இல்லாத யாருமுக்கு வந்துட்டு தட்டிட்டு கிடக்குறீங்களே, என்ன விஷயம்? எதுவும் பிரச்சனையா இல்லை எதுவும் சந்தோஷமான விஷயமா? எப்படி அட அப்படி கேட்குற? ம் வா மவக்காரி என்னமோ நாட்டு நாளுக்கெல்லாம் நூறு பவுனுக்கிட்ட நகை எடுத்து கொடுத்துருக்குறாள. ம் ஒரு மாமியாக்காரியாச்சா ஒரு பாட்டிக்காரியாச்சா அவளுக்கு. ம் என்னமோ ஒரு பத்து பவுனில் சங்கிலி எடுத்து போட்டான்னா ஒரு இருபது பவுனுக்கு வளையல் எடுத்து போட்டானான்னு இந்த அக்காவுக்கு ஒரே ஆற்றம் பார்த்துக்க. ம் நம்ம வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறோமே, நமக்கு எதுவும் செய்யாத கொள்ளாத ம் அவளுகளுக்கு வாங்கி கொடுத்துக்கிறாள்னு அக்காவுக்கு கோவண்டி. அதான் வந்து கேட்கலாம் மட்டும் வந்திருக்கிறோம். ம் என்னம்மா நாங்கள் வர்றதுக்கு இம்மா ஆச்சரியமாக பார்க்குறீங்களே ஏன் எல்லாரும்? ம் அவள் சொல்கிறது ரெண்டு கரெக்டு. அட்டி பஞ்சம் வரணும். ம் நீ இருக்கிற, நான் இருக்கிறோம், பெரிய மாமியா இருக்கிறா, உன் கொழுண்டியா பொண்ணு கொழுண்ட பொண்டாட்டி இருக்கிறா. ம் எல்லாருக்கும் ஆளுக்கு பட்டு பட்டு பவுன் நகை வாங்கி கொடுக்கறதுக்கு என்ன அவளுக்கு? போய் போய் இந்த கூமுட்டை செருக்கி இவளுக்கு முப்பது பவுன் முப்பது பவுன் தொண்ணூறு பவுன் வாங்கி கொடுத்துக்கிறாள். இவளை என்னடி பண்ணிட்டு? ம் நீ அது எடுத்து சொன்னியா இல்லையா அவகிட்ட? ம் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுமா நம்ம? ம் அதுதான் அத்தை, அதான் கோவமா உங்களுக்கு? அத்தை ஒன்றும் இல்லை அத்தை, இங்கே விலையெல்லாம் கம்மி தான் பார்த்துக்குங்க. யார் வேணாலும் நகை எடுக்கலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ எங்கேயோ போயிருக்கிறா அவ. ம் ஏதோ ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குன்னு அவசர அவசரமாக கிளம்பி போயிருக்கிறா. வந்த உடனே சாயங்காலம் நம்மளெல்லாம் நகை கடைக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ம் ஐயா அத்தை நீங்கள் அதுக்கட்டியும் கவலைப்படுறீங்க. நாங்கள் ரெண்டு பேர், நாங்கள் இவ இவ்வளோ ரெண்டு பேர், நம்ம மனோ நீங்கள் அத்தை எல்லாம் போய் பார்த்து வாங்கிட்டு வந்துருவோம் அத்தை. ம் ஏன் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? ஏதோ போய் தொலைட்டு விடுங்க. என்ன என் மவளை பார்க்க வந்துட்டு என் மவ சும்மா கையா வெறும் கையை அனுப்பி வச்சான்னு பேரே வேணாம் பார்த்துக்குங்க. ஏற்கனவே உங்கள் மவளுக்கு எதுவுமே நல்ல மனசே கிடையாது பார்த்துக்கு. எம்ம செஞ்சாலும் ம் செய்யலை செய்யலை செய்யலைனே தான் வாயில வரும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கி கொடுத்த வரைக்கும் நல்லது தான் விடுங்க. நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி. ம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான். ம் சரி அது இருக்கட்டும். ம் ஓ மாமா உன் முட்டாரு கொழுந்தனாரு இந்த நாட்டுனாரு புருஷனோட என்ன பண்ணானு உனக்கு தெரியுமா? ம் ஐயோ ஐயோ வெளில சொன்னால் வெக்க கடுத்தி. ம் இந்த மனோவுக்கு நான் வந்து இங்கே தெரியும் சொன்னாலாட்டி. ம் ஐயோ எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு மானத்தை வாங்கி விட்டாங்க. இந்த என் சின்னம்மா ஒர்க்கிறாள், ஐயோ பெரிய ராட்சசியை விட்டு வச்சுக்கிற மாட்டுக்க. இவங்க பண்ண தப்புக்கு அந்த குட்டியை போட்டு ஓட்ட ஓட்டன்னு உடச்சி அவள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டாட்டி ஹோட்டலில். ம் மெயினாக ஆளை சொல்லட்டும் வந்துட்ட மாட்டுக்க. இந்த அதிகாரிங்க வந்து எங்கே உங்கள் மாமன் பெரிய மாமனை காணும். ம் அவங்கள கூப்பிடுங்க, அவங்க மேலே ஒரு பெறாருன்னு சொல்லி கூப்பிட்டு கிடக்குறாங்க.
இவனை பண்ணதுக்கு உன் புருஷனை தேடிக்கிட்டு நிற்கிறானு பாரு. எனக்கு ஒரே ஆட்டம் நாங்கள் அரட்டம் உன்கிட்ட விழா வர சொல்லி வச்சுட்டு போகணும் வந்துட்டு நான் பாட்டுக்கு. ஏற்கனவே எல்லாரும் அங்கங்கேயும் ஓட வாங்கி கிடக்குறானு போடுறதுக்கு பொண்டாட்டி கையில் உன் கடக்கட்டும் நல்லா தான் கிடக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. எம்மா திமிரு பிடிச்ச வேலை திமிரு தகரம் ம் எம்மா அதிகமாக போயிடுச்சு பாட்டுக்கு இந்த பயல்களுக்கு. கொஞ்சம் கூட திருந்த மாட்டேங்கிறானோ. இந்த வேலையெல்லாம் தேவை அவனுக்கு. அறிவு கட்ட பயலுவோ. இருக்கட்டும் இருக்கட்டும், நீ என்னன்னு பார்த்து என் மாமன் கிட்ட சொல்லி சட்டை. அதே மாதிரி சாயங்காலம் எல்லாம் சேர்ந்து போக முட்டி நான் வாங்க. ம் ஊருக்கு போகிறோம்னா நீ இவ அவளை பார்க்க போனால் ஒன்று கூட இல்லாத வரா பாரு. ஊருக்குள்ளே நாலு செடிக்குவோ நல்லா வாயில் பல்ல போட்டுக்கிட்டு பேசுவாள் ஒட்டி. புரியுதா என்ன பஞ்சவர்ணம்? அதான் அத்தை நீங்களே சொல்கிறீங்களே, புரியாமலா இருக்குது எனக்கு, எல்லாம் தான் புரியுது. அதே மாதிரி செஞ்சு போடுவோம். ஆனால் இவனும் பண்ண தப்புக்கு எதுக்கு என் புருஷன் தேடுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரே ஆத்திரமா வருது பார்த்துக்கங்க நீங்க சொல்கிறத வச்சு. வந்தாங்கன்னா சுழியை அழுத்திக்கிட்டு சும்மா இருந்துக்கிட்டு சாப்பிட்டு சுற்றி பார்க்குற இடத்த சுற்றி பார்த்துக்கிட்டு என்ன வேணுமோ வாங்கிக்கிட்டு ஊருக்கு போகிற வழி இல்லாமல் இதெல்லாம் தேவையில்லாத வேலை போய் என் புருஷனை கூப்பிட்டு கிடக்குறாங்க. இவர் வர மொவ கூட எங்கே போயிருக்கிறாரு, ஆஃபீஸுக்கு போகிறோம், நானும் கூட போகிறேன், பாப்பா ஆஃபீஸை பார்த்துட்டு வரேன்னு போயிருக்கிறாரு. இந்த நேரத்துக்கு இதெல்லாம் தேவையாத்த எனக்கு ஆத்திரமா வருது பார்த்துக்குங்க. நாளைக்கு சாயங்காலமே எல்லாரும் மூட்டையை கட்டிக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது நமக்கு. சும்மா சும்மா உங்க உங்க பையனை நல்லவரை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு கிடந்தா என்னதான் அர்த்தம் அது? மனசே வலிக்குது. யார் யாரா பண்ண தப்புக்கு இவர் கையை கட்டிட்டு நிற்கிறது. சரி சரி, ஒன்றும் வருத்தப்படாத, நான் கிளம்புறோம். சரி அது இருக்கட்டும். ஏட்டி மனம் என்னட்டி அந்த பக்கம் மூஞ்ச வச்சுக்கிட்டு நிற்கிறீங்க என்ன? ம் உன் புருஷன் மனருக்கு நான் என்ன பண்ணுவான்? என்னம்மா என்கிட்ட கோச்சிக்கிட்டு நிற்கிறாமா அவ? ம் எட்டி பஞ்சம் வரணும். அவன் புருஷன்காரன் அங்கே நின்றுக்கிட்டு நீச்சல் குளத்தில் அந்த குட்டியை பார்த்து நின்றுக்கு நான் என்னடி பண்ணுறது? என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு உருவாட்டி இந்த மனம் என்ன என்னடா பண்ண சொல்கிறாங்கன்னு தெரியல. அந்த சரிக்குவா அப்படி கேள்வி கேட்குறாளோ, இவ இப்படி முறைக்கிறா நம்மள. நம்ம எங்கெல்லாம் போய் தொலைறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு பேசாதீங்க. நீங்க வந்தீங்கன்னா நான் அந்த பக்கம் மூஞ்ச தூக்கிட்டு உட்காந்துருந்தேன். என்னமோ புள்ள பெத்த லட்சணம் ஒழுங்கா இருந்தா இன்னும் உங்களை கையாலேயே பிடிக்க முடியாது. இந்த மாதிரி பொறுக்கி பசங்களை பெத்து வச்சுக்கிட்டு என்ன மாதிரி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? தயவு செஞ்சு கிளம்புங்க, தாத்தத்தை கலப்பாதீங்க. ஒரு பொட்டச்சு குளிக்கிறான்னு அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்கறாங்க. அப்போ புள்ள மருமகன் ஒன்றுட்டு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் ஒரு குடும்பமா இது? ம் சி சொல்றதுக்கே வெக்கமா இருக்குது, வெக்கமா. ம் ஊருக்குள்ள நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு தெரியல. நல்ல வேலை இந்த அம்புஜ மாமிக்கு தெரியாத இருக்குதுன்னு நினைக்கிறேன் நான். தெரிஞ்சதுன்னா ஊர் ஃபுல்லா கொடியே கொடியேன்னு கடக்கம் பார்த்துக்குங்க. ம் என்னமோ எல்லாரையும் இது பண்ணிக்கிட்டு நிற்கிறீங்க நீங்க. தயவு செஞ்சு உங்க பையனுக்கு போய் அறிவு உரைய சொல்லுங்க. எனக்கெல்லாம் தெரியாது, நான் எதுவும் பேசுறதுக்கு இல்லை உங்ககிட்ட. போங்க நீங்க தயவு செஞ்சு. நான் என்ன ராண்டி பண்றது? ம் என்னக்கிட்ட இவ எப்படி கோச்சுக்கிறாள? நான் புள்ள பட்டுட்டேன் தான் இல்லை நான் சொல்கிறேன். ம் அதுக்கு நான் அவன் பண்ணுற தப்புகள்லாம் கூட வாடி நம்ம போய் நின்றுட்டு கிடக்குறோம். இது என்னட்டி இது வேலை பழப்பா இருக்கும், நம்மளை எப்படி கேள்வி கேட்குறா இவ்வளோ இவ்வளோவா சேர்ந்துக்கிட்டு. சரி இருக்கட்டும், எல்லாமும் அப்படிதான், நான் என்ன பண்ண முடியும்? என் பெத்த புள்ளை இவ சரியில்லை, இவ கேள்வி கேட்குறா. இன்னும் அந்த பையன் சரியாக இருந்திருந்தா நான் இவளை போட்டு ஓட்ட உடனே உடச்சிருப்பேன். என்னமோ பேசுகிறா பேச்சு. சரி வாட்டி போவோம். ஒரு நிமிஷம் இருக்கா? ம் என் மருமகள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரோம். வந்ததுலேருந்து ஒரே குஷியும் கொஞ்சம் கும்மாளமும் கூட்டு கட்டி அடிக்கிறேங்க. ம் அங்கே என் மகன் எப்படி ஆனாலும் தெரியல, என் பேரன் எப்படி ஆனாலும் தெரியல, ஒரே கவலையாக இருக்குது. ம் இந்த கிறுக்கச்சி இங்கே வந்து கடந்துக்கிட்டு ஒரு கவலை இல்லை, ஒரு புள்ளிகளுக்கு போனை போட்டு பேசல, என் மகனுக்கு ஒரு வார்த்தை பேசலை. ம் அது குடும்பமா இல்லை என்னன்னு தெரியலையே. நான் தான் வயசானவ கிளம்பி வந்துவிட்டேனே. இங்கே இருக்க இருக்க நானும் ஆவ ஆவ என் மனசு நொடிச்சு போகுதுக்கா, நொடிச்சு போகுது. சரி விடு, மருமகளும் அப்படி இப்படி இருப்பாளோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போகணும். விட்டி வாட்டி போவோம். பாட்டியா இங்கே வாங்க. ம் என்னமோ வண்டலேருந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு நிற்கிறாமாவா?
நான் என்னத்துக்கு நான் ஏன் உங்களை பார்த்து ஒளியிறேன்? ம், முதல்ல நான் தான் பைய தூக்கிக்கிட்டு கிளம்பி வந்தேன். என்னமோ நீங்கள் கிளம்பி பின்னாடி வந்துப்புட்டு என்னைய சொல்கிறீங்களே சொல்லு. நான் அப்பப்போ என் மாமன்கிட்ட பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். உங்கள் மாமன்கிட்ட நீங்கள் பேசுங்க. என்னமோ உங்கள் மாமன் ஒழுங்கு மாதிரி என்கிட்ட பேசலை, போகலை வரலன்னு வர கேள்வி கேட்குறீங்க. என்னைக்கு அந்த ஆள் டயானா கிட்ட கொண்டு போய் மூணு லட்சத்தை பணத்தை கொடுத்தாரோ அன்னைக்கு எனக்கும் அவருக்கும் பேச்சுவார்த்தை நின்று போச்சு. இது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ம், என்னமோ பட்டுதும் பாராபட்சமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இவர்கிட்ட என்ன கொஞ்சவா சொல்கிறீங்க? ம், இன்னும் ஒழுங்கான புள்ளைய பெற்று வச்சா இன்னும் எனக்கு அவ்வளவு தான் தலை மேலே மரம் முளைச்சி பூவா பூத்து காயா காய்க்கும் பார்த்துக்குங்க.
ம் ம் இவ்வளோ நாள் கேள்வி கேட்கணும்னு கேட்டால் இவன் நம்மள கேள்வி கேட்டு வா படிச்சுட்டா. சரி வாக்கா போவோம், இவ்வளோ கிட்ட நம்மளால பேசி மீள முடியாது, வா போவோம். அதைத்தான் நானும் முன்னாடியே சொன்னேன். ம் எங்கே கேட்குறீங்க? எல்லாம் என்ன மாதிரி அசிங்கப்பட்டுக்கிட்டு தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? சரி சரி போ, என்ன பண்ணுறது? தலையெழுத்து இப்படி தானா ஆளால் மாட்ட முடியும். போங்க போங்க போ.